அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்ஷா அல்லாஹ் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற Submitters Perspective ஆர்டிக்கல் வந்து December 2011 எடிஷன். ஆர்டிக்கலோட தலைப்பு மனசாட்சி எனும் பரிசு, Gift of Conscience. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். சூரா 82 வசனம் 6-8. மனிதனே, மிகுந்த கண்ணியத்திற்குரியவரான உன்னுடைய இரட்சகரிடமிருந்து உன்னை திசை திருப்பியது எது? உன்னை படைத்த, உன்னை வடிவமைத்த, மேலும் உன்னை பூர்ணப்படுத்திய அந்த ஒருவர். அவர் தேர்ந்தெடுத்த எந்த வடிவத்திலும் அவர் அதனை நிர்மாணிக்கின்றார். சூரா 64 வசனம் 3. வானங்கள் மற்றும் பூமியை குறிப்பிட்டதொரு காரணத்திற்காகவே அவர் படைத்தார், உங்களை வடிவமைத்தார், மேலும் மிக சரியாக வடிவமைத்தார். பின்னர் உங்களுடைய இறுதி விதி அவரிடமே உள்ளது. சூரா 95 வசனம் 4. மிக சிறந்த வடிவில் மனிதனை நாம் படைத்தோம். ஸோ மேலே இப்போ நம்ம படித்த இந்த வசனங்கள்ல இருந்து நம்மளுக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, நம்ம உடல்ல இருக்கிற ஒவ்வொரு உறுப்பும், ஒவ்வொரு நரம்பும், ஒரு இரத்த நாளமும் சரி, ஒவ்வொரு எலும்பும் சரி, அல்லாஹ் வந்து நம்மளுக்கு ரொம்ப சிறந்த வடிவமைப்பை நம்மளுக்கு வந்து அல்லாஹ் படைச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு டிசைனில் படைச்சாதான் வந்து பூமியில நம்மளால நல்லபடியாக ஒரு வாழ்க்கையை வந்து நம்ம நடத்த முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சோதனை காலம், இந்த டெஸ்ட் பீரியடில் வந்து நம்ம அந்த டெஸ்ட்டையும் நம்மளால வந்து கேரி அவுட் பண்ண முடியும். ஸோ நம்ம உடம்புல இருக்கிற எல்லா ஒரு சிஸ்டம்ஸும், அதாவது ஒவ்வொரு உறுப்பும் ஒவ்வொரு செயல்களை வந்து நம்மளுக்காக பணியை வந்து நம்மளுக்காக செஞ்சு கொடுக்குது இல்லையா? இப்போ வந்து நம்மளுக்கு ஜீரண உறுப்புகள் இருக்குது. அதில் வந்து நம்ம வந்து வயிறு, குடல், லிவர் எல்லாமே வந்து அந்த ஜீரண உறுப்புகள் கீழே வந்துடும். ஸோ அந்த சிஸ்டம், ஜீரண சக்தி, ஜீரண செய்யக்கூடிய அந்த சிஸ்டம் சரி, அதே மாதிரி நம்ம சுவாசிக்கக்கூடிய சுவாசத்துக்கு நம்மளுக்கு உதவக்கூடிய உறுப்புகள் சரி, அது மாதிரி நம்ம நர்வஸ் சிஸ்டம், நம்மளோட மூளை, நம்மளோட பிரெயின், அப்புறம் அது மட்டும் இல்லாமல் நம்மளோட உடலில் வந்து ரைட் சைடு லெஃப்ட் சைடு நம்ம பண்ணக்கூடிய எல்லா விதமான அசைவுகள், மூமெண்ட்ஸ், ஆக்ஷன்ஸ் எல்லாமே, இது எல்லாமே எல்லாம் வந்து ரொம்ப கவனமாக வடிவமைச்சு ரொம்ப பர்ஃபெக்டாக சரியாக அதை வந்து பிளேஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது எல்லாமே ஒன்றிணைந்து நம்ம உடம்புல வந்து நம்ம உடல்ல அது அதோட வேலையை வந்து அல்லாவோட அந்த டிசைனுக்கு ஏற்ப அது வந்து செஞ்சுட்டு இருக்கு. ஸோ இது எல்லாமே அல்லாஹ் நம்மளுக்கு வந்து எது கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நம்ம இந்த உலகத்துல வாழக்கூடிய இந்த ஆல்ரெடி அல்லாவால் தீர்மானிக்கப்பட்ட ஒரு பீரியட், நம்ம இவ்வளோ நாள் வாழ போகிறோம் அப்படின்ற பீரியடுக்கு நம்மளுக்கு வந்து பர்ஃபெக்டாக நம்மளோட லைஃப்பை லீட் பண்ணுறதுக்கு அல்லாஹ் இது எல்லாத்தையுமே அவங்களோட கட்டளைக்கு நாங்கள் நம்மளுக்கு ஒருங்கிணைத்து நம்மளுக்கு அட்வான்ஸாகவே அல்லாஹ் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இதோட அவுட்கம் வந்து என்னவா இருக்கும் அப்படின்னா, என்ன நம்ம அதை யூஸ் பண்ணி நம்மளோட ஆன்மாவை மீட்டு நம்ம அல்லாஹ் கிட்ட திரும்ப போகிறதுக்காக தான் அல்லாஹ் நம்மளுக்கு வந்து இந்த இதையே நம்மளுக்கு அல்லாஹ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது இந்த ஃபிசிக்கல் உடல் ரீதியான இந்த அம்சங்களை தாண்டி நிறைய விஷயங்கள் அல்லாஹ் நம்மளுக்கு வந்து பரிசாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் ஒன்று தான் வந்து நம்ம ரொம்ப அதிகமாக இதை பற்றி நம்ம வந்து உணரவே மாட்டோம். அது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அதுதான் நம்மளோட மனசாட்சியாக இருக்குது. ஸோ ஏதாச்சும் ஒன்று நடந்துச்சுன்னா நம்ம வந்து ரியலைஸ் பண்ணுறோம் இல்லையா, இல்லை நம்ம மனசாட்சி வந்து நம்மளுக்கு சொல்லுது, அதாவது இது வந்து தப்பு, இல்லை இது சரி, இல்லை ஏதோ ஒரு விஷயம் வந்து இது சரியா இல்லை, நம்ம இதில் வந்து ஆக்ஷன் எடுக்கணும், நம்ம இதை வந்து மாற்றணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் நம்மளுக்கு கொடுக்கக்கூடியதா இந்த மனசாட்சி வந்து இருக்கு. இது அல்லாஹ் கிட்ட இருந்து ஒரு மிகப்பெரிய பரிசா நம்மளுக்கு வந்து அமையுது. ஸோ நம்ம எல்லாத்துக்குமே இந்த குரல், உள்ளிருந்து கேட்கக்கூடிய அந்த குரல், நம்மளோட மனசாட்சியானது நம்ம எல்லாத்துக்குள்ளேயுமே வந்து அல்லாஹ் அதை அமைச்சு வந்து வச்சிருக்காங்க. ஸோ நம்ம இதை வந்து எப்போவுமே நம்ம வந்து அதை ரியலைஸ் பண்ண மாட்டோம். இந்த மாதிரி அல்லாஹ் நம்மளுக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க, இல்லை அதுக்காக நம்ம வந்து தேங்க்ஸும் வந்து சொல்றது கிடையாது. பட் ஆனால் அல்லாஹ்வோட பாதையில், அந்த நேரான பாதையில் நம்மளை வந்து அதுலேருந்து திசை திருப்பாமல், இல்லை நம்மளை டைவர்ட் பண்ணக்கூடிய ஏதாவது ஒரு விஷயம் வரப்போ நம்மளை திரும்ப இந்த பாதைக்கு கொண்டு வந்து வைக்கக்கூடியதாக வந்து நம்மளோட மனசாட்சி தான் வந்து அங்கே வந்து இருக்கு. ஸோ அதுதான் வந்து நம்ம ஒவ்வொரு தடவையும் அல்லாஹ் வந்து நினைவு கூர்றதுக்கும், நம்மளோட நம்பிக்கையை இன்னும் பலப்படுத்திக்கிறதுக்கும், உறுதியோடு அல்லாஹ் நம்மளுக்கு கொடுத்த கட்டளைகளை நம்ம ஃபாலோ பண்ணுறதுக்கும், பொய்மையிலிருந்து எது உண்மை அப்படின்றத பிரித்து அறியறதுக்கும், செய்யக்கூடிய தவறுகள்ல இருந்து எது சரி எது தப்பு, தவறா அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு அறியறதுக்கும், நம்ம வந்து வருந்தி சீர்திருந்துறதுக்கு, நம்மளோட ஈகோவை வந்து கில் பண்ணுறதுக்கு, கொலை செய்கிறதுக்கு, அதை தாண்டி வர்றதுக்கு, இது மட்டும் இல்லாமல் இன்னும் பல விஷயங்கள் நம்ம அன்றாட வாழ்க்கையிலையும் சரி எல்லாத்தையுமே நம்மளை வந்து ஒரு சரியாக செய்ய வைக்குது அப்படின்னு சொன்னால் அது வந்து நம்மளோட இந்த மனசாட்சியாக தான் வந்து இருக்குது. ஸோ குழந்தைகளாக நம்மளுக்கு வந்து நம்மளோட பெற்றோர்கள் வந்து அல்லாஹ்வோட வழிகாட்டலுக்கு இணங்க நம்மளுக்கு வந்து நம்ம யாருக்குமே வந்து பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, மற்றவங்களுக்கு எந்த தீங்கும் இழைக்கக்கூடாது அப்படின்னு நம்மளுக்கு வந்து எல்லாமே சொல்லி சொல்லி தான் அல்லாஹ்வோட பாதையில் நம்மளை வந்து வளர்த்துருக்காங்க.
ஸோ அதுதான் வந்து நம்மளோட இந்த மனசாட்சியை துவக்க வைக்கிற, அதுதான் வந்து அதை சொல்லி கொடுக்குற அந்த ஆரம்பம். சைல்ட்ஹுட் தான் வந்து குழந்தை பருவம் தான் அதோட ஆரம்பமாக இருக்குது. ஸோ நம்ம வளர வளர நம்ம வந்து நம்மளோட வாழ்க்கையில் நிறையா நல்ல காரியங்களும் சரி, கெட்ட எண்ணங்களும் சரி, கெட்ட விஷயங்கள், கெட்ட காரியங்கள் எல்லாமே நம்மளுக்கு முன்னாடி வந்து வந்து நிற்கும். ஸோ அதில் எது நல்லது எது கெட்டதுன்னு நம்மளால் சொல்ல முடியுது அப்படின்னா, அதை நம்மளால் சரியாக சொல்ல முடியுது அப்படின்னா அது வந்து இந்த மனசாட்சியினால தான் வந்து நம்மளால் முடியுது. ஸோ இந்த மாதிரியான முடிவுகளையும் நம்ம வந்து தொடர்ந்து எடுக்கக்கூடியவங்களா நம்மளுக்கு வந்து எடுக்கக்கூடியவங்களா நம்ம வந்து இருக்கோம். நம்ம வாழ்க்கையிலையும் அந்த மாதிரி சூழ்நிலைகள் வந்து வருது. ஸோ அப்போ கரெக்டான முடிவு எடுக்கிறதுக்கு இந்த மனசாட்சி தான் நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ நம்மளோட இந்த மனசாட்சி அப்படின்னா அப்போ எல்லாரும் அவங்களோட மனசாட்சியை ஃபாலோ பண்ணாங்கன்னா எல்லாமே சரியான முடிவு எடுப்பாங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது. அது அங்கே தான் வந்து சரியான மனசாட்சி, அதாவது அதுக்கு சரியான அறிவை கொடுக்கறது அப்படின்றது வந்து இருக்குது. ஸோ நம்மளோட நல்ல மனசாட்சி, அதாவது நமக்கு வந்து நம்ம சரியான பாதையில் இருந்தோம் அப்படின்னா ஸோ அது வந்து நம்மளுக்கு எப்பவுமே வந்து சொல்லிக்கிட்டே இருக்கும். ஏதோ இப்போ தப்பாக நம்ம ஏதோ செய்ய போகிறோம், இல்லை நம்ம அல்லாஹ் சொன்னது எதையும் நம்ம செய்யலை அப்படின்னா நம்மளுக்கு உள்ளே இருந்து அந்த தாட் வந்து வரும், அந்த குரல் வந்து நம்மளுக்கு கேட்கும், இதை வந்து நீ செய்யலை, இப்போ நீ செய்கிறது வந்து தப்பு அப்படின்ற ரிமைண்டரோ இல்லை நம்மளுக்கு ஒரு வார்னிங்கோ அது உள்ள இருந்து நம்மளுக்கு வந்து அது கண்டிப்பாக வரும். ஸோ அதை நம்ம வந்து ஒன்று தப்பு செஞ்சிருந்தோம் அப்படின்னா நம்மளை திருத்துறதுக்கு அதை வந்து வழிநடத்தி கொண்டு போகும். இல்லை அப்படின்னா ஒன்று நம்ம அதை செய்யாமல் நம்மளை வந்து அதை தடுத்துரும். இல்லை நம்ம ஏதாவது ஒரு தப்பான விஷயம் செஞ்சுருக்கோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு அந்த குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்துறது வந்து இந்த மனசாட்சினால தான் நம்மளுக்கு வந்து குற்ற உணர்ச்சி வருது. நம்ம வந்து ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறோம், நம்மளுக்கு வந்து ரொம்ப கவலையாக இருக்குது, வருத்தப்படுறோம். ஸோ அடுத்த தடவை அதை நடக்காமல் பார்க்கணும் அப்படின்ற அந்த கான்ஷியஸ்க்கு நம்ம வந்து திரும்ப வரோம். இல்லை இப்போ வந்து தப்பாக நடந்துருச்சு அப்படின்னா அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்றதுக்கான அடுத்த ஸ்டெப்க்கு நம்ம வந்து போகிறோம். ஸோ அல்லாவை நம்மளோட டே டு டே லைஃப்பில் அல்லாவுக்கு ப்ளீஸ் பண்ணுற மாதிரியான காரியங்களை செய்கிறதுக்கு இந்த மனசாட்சி அப்படின்றது ரொம்ப சூப்பரான ஒரு வழியாக நம்மளுக்கு வந்து இருக்குது. நம்மளுக்கு வந்து வழி நடத்தியும் வந்து கொண்டு போகுது. ஸோ இதை பற்றி நம்ம வந்து டெய்லி எவ்வளோ நினச்சி பார்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நம்ம நினச்சே பார்த்துருக்கவே மாட்டோம். ஸோ இது நம்மளுக்கு மனசாட்சி இருக்கிறனால தான் நம்மளுக்கு வந்து தவறான பாதையில் ரொம்ப காலம் நம்ம வந்து நீண்டு போயிடாமல் இருக்கிறதுக்கு வந்து காரணமாக மனசாட்சி தான் வந்து அமையுது. நம்ம ஆக்சுவலாக வந்து நிறையா நம்ம கண்ணால் பார்க்கக்கூடிய விஷயங்களுக்கு தான் நம்ம வந்து நம்மளோட கவனத்தை வந்து செலுத்துகிறோம். நம்மளோட கைகளுக்கு, காதுகளுக்கு, இல்லை நம்ம உடம்புல நம்மளுக்கு வெளியே தெரியக்கூடிய விஷயங்களுக்கு தான் நம்ம வந்து நன்றி செலுத்துகிறோம். அதை தான் வந்து நம்ம ரியலைஸ் பண்ணுறோம்.
ஆனால் இது வந்து நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு பிளெஸ்ஸிங்காக, ஒரு அருட்கொடையாக, ஒரு பரிசாக எல்லாம் நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது மூலயமா டெய்லி நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம வந்து சிந்திச்சு பார்க்குறோம். சிந்தனை அப்படின்றது அது வந்து கரெக்டாக இருக்கா தப்பாக இருக்கா அப்படின்றது நம்மளுக்கு வந்து இது மூலியமாக தான் நம்மளுக்கு வந்து புரியுது. ஸோ பிலீவர்ஸாக ஒரு சப்மிட்டர்ஸாக நம்ம வந்து அல்லாஹ் நம்மளுக்கு இதை கொடுத்ததுக்கு நம்ம வந்து எப்போவுமே வந்து அல்லாஹ்க்கு நன்றி செலுத்திட்டே வந்து இருக்கணும். ஸோ எல்லா மனிதர்களுக்குமே வந்து இந்த மனசாட்சி அப்படின்றது இன்பில்டாக அவங்களுக்குள்ள வந்து இருக்க தான் செய்யுது. ஆனால் எல்லாருமே வந்து இந்த மனசாட்சி இது வந்து தப்பு செய்கிற அப்படின்னு சொல்கிறப்போ எல்லாருமே வந்து ஆமாம் இது தப்பு நம்ம செய்யக்கூடாது, நம்ம பின்வாங்கிடணும் அப்படின்னு பின் வந்துருவாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா சொல்ல முடியாது. அவங்களுக்கு வந்து அது தெரிஞ்சுட்டே தப்புன்னு தெரிஞ்சுட்டே அவங்க வந்து அதை செய்வாங்க. ஆனால் அல்லாஹ் வந்து எதுக்கு எல்லார்கிட்டையும் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அல்லாஹ் எல்லார்கிட்டையுமே வந்து நியாயமாக தான் இருக்காங்க. ஸோ இங்கே வந்து உங்களுக்கு ஃப்ரீடம் ஆஃப் சாய்ஸ் இருக்குது. உங்களுக்கு வந்து எது சரி எது தப்பு அப்படின்றது சொல்லப்பட்டுரும். அதுக்கப்புறம் நீங்கள் எந்த பாதையை தேர்ந்தெடுக்கிறீங்க அப்படின்றது அது உங்களோட முடிவு. ஸோ நம்ம உலகத்தில் நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா மில்லியன்ஸ் ஆஃப் பேர் மக்கள் வந்து எப்படி இருக்காங்கன்னா ரொம்ப அரகண்ட்டாக அவங்களோட ஈகோ ஃபாலோ பண்ணக்கூடியவங்களாக தான் வந்து இருக்காங்க. ஸோ அவங்க வந்து இந்த அருட்கொடையை சுத்தமாக வந்து ரியலைஸே பண்ணாமல் இல்லை அதை சொல்லப்படுறப்போ அதை வந்து காதுலயே எதுவுமே வந்து வாங்காமல் அவங்களோட சுய விருப்பங்களில், அவங்களோட எண்ணங்களில், அவங்களோட தீய எண்ணங்களில், தீய வழிகளில் தான் அவங்க வந்து ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ அல்லாஹ் கொடுத்துருக்க இந்த மனசாட்சியும் சரி, இந்த குற்ற உணர்ச்சியும் சரி, அல்லாஹ் அவங்க வந்து அந்த மக்களை வந்து பெருசாக கவனத்தில் எடுத்துக்கிறது கிடையாது. ஏன் அப்படின்னா அவங்களோட ஜின் கம்பேனியன்ஸ் வந்து அவங்களோட மைண்டை வந்து ஃபுல்லாக கவர் பண்ணிடுது. அதுக்கு அவங்க தான் வந்து அதுக்கான வழியையும் வந்து கொடுக்குறாங்க. ஸோ அவங்களோட மைண்டையும் சரி, அவங்களோட எமோஷன்ஸ், அவங்களோட ஃபீலிங்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஜின்ஸ் வந்து அதோட இதை சொல்லி வந்து கவர் பண்ணிடுது. ஸோ அவங்கனால வந்து அல்லாஹ் இந்த கிஃப்ட் கொடுத்து அவங்களுக்கு குற்ற உணர்ச்சி வர்றப்போ இல்லை அவங்களுக்கு சரி தப்பு அப்படின்னு சொல்கிறப்போ அவங்க வந்து அல்லாஹ் கிட்ட அவங்க வந்து வருந்தி சீர்திருந்த வந்து மாட்டுறாங்க. சூரா 64 வசனம் 2. ஸோ அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் தான் உங்களை வந்து படைத்தாங்க. அதாவது நம்மளோட ரட்சகர் தான் நம்மளை வந்து படைச்சிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இடையிலேயே வந்து நம்பிக்கையாளரும் இருக்கீங்க, நம்பிக்கையற்றவர்களும் வந்து இருக்கீங்க. நீங்கள் என்ன செய்றீங்களோ எல்லாத்தையுமே வந்து முற்றிலும் கடவுள் வந்து பார்க்கக்கூடியவராக இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. வானங்களில் உள்ளதும் சரி, பூமியில் உள்ளதும் சரி, நீங்கள் மறைத்து வைத்திருக்கிறதும் நீங்கள் அறிவிக்கிறதும் எல்லாமே வந்து அல்லாஹ்வுக்கு வந்து தெரியும். ஏன் நம்மளோட மனசுக்குள்ள நம்ம என்ன நினைக்கிறோமோ ஆழ்மனதின் எண்ணங்களை கூட முற்றிலும் அறிந்தவராக நம்மளுடைய ரட்சகர் இருக்காரு அப்படின்றத சூரா 64 வசனம் 4 வந்து நம்ம பார்க்குறோம். இப்போ குரான் படிச்சுட்டு இருக்கிறப்போ அல்லாஹ் வந்து நம்மளுக்கு குரான்ல அல்லாஹ்வோட அடியார்களோட எடுத்து காமிச்சு நம்மளுக்கு சில உதாரணங்களை வந்து சொல்றாங்க. அதாவது இந்த மனசாட்சியை பத்தி அதை எப்படி அவங்க வந்து யூஸ் பண்ணி அவங்க ரியலைஸ் பண்றாங்க அப்படின்றத நம்மளுக்கு இதுல வந்து சொல்லி காமிக்கிறாங்க. ஸோ ஆதாமையும் அவரோட மனைவியையும் ஷைத்தான் வந்து ஏமாத்திடுறான். ஏமாத்தினதுக்கு அப்புறமா அவங்களும் அதுக்கு வந்து ஷைத்தானுக்கு இணங்கி வந்து போயிடுறாங்க. போனதுக்கு அப்புறமா அவங்க அவங்களோட தவறை வந்து அவங்க உணர்றாங்க. அதுக்கப்புறம் வந்து அல்லாஹ் கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. ஸோ அந்த உணர்தல் எப்படி எப்போ வருது, நம்ம தவறு செஞ்சிட்டோம், நம்ம தவறான பாதையில போயிட்டோம் அப்படின்ற அந்த உணர்ற அந்த சுச்சுவேஷன், ரியலைசேஷன் பாயிண்ட் எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட இந்த மனசாட்சினால தான் வந்து அது வருது. ஸோ ஷைத்தான் வந்து அவங்கள பொய்களை சொல்லி அவங்கள வந்து ஏமாத்திட்டா அவங்க வந்து அந்த மரத்தை வந்து சுவைத்ததுக்கு அப்புறமா அவங்களோட உடல்கள் வந்து அவங்களுக்கு விசிபிள், அவங்களுக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிருது. ஸோ சொர்க்கத்தோட இலைகளை வச்சு அவங்களோட உடல்களை வந்து அவங்க வந்து கவர் பண்ணிக்கிறாங்க அப்படின்றத சூரா 7 வசனம் 22லேருந்து 23 வரைக்கும் நம்ம வந்து பார்க்குறோம். அதுக்கப்புறமா அதே மாதிரி ஆடமோட பையனோட ஒரு ஸ்டோரியும் நம்மளுக்கு வந்து சொல்லி காமிக்கிறாங்க. ரெண்டு பேரும் சண்டை போட்டு அதில் ஒருத்தர் இன்னொருத்தர் வந்து கொலை செஞ்சிடறாரு. கொலை செஞ்சதுக்கு அப்புறமா அல்லாஹ் வந்து அவரோட சகோதரரோட உடலை வந்து அவருக்கு என்ன செய்யறது அப்படின்னு தெரியல. ஸோ அந்த டைம் வந்து அல்லாஹ் அவங்க வந்து ஒரு காக்கையை அனுப்பிச்சு வந்து மண்ணை வந்து சுரண்டி எடுத்து அதுக்குள்ள வந்து அவங்களோட சகோதரரோட உடலை வந்து இறந்த உடலை வந்து புதைக்கணும் அப்படின்ற அறிவை வந்து அல்லாஹ் அவங்களுக்கு அந்த காக்கை மூலியமா கொடுக்குறாங்க. அப்பதான் அவர் வந்து உணர்றாரு, எனக்கு வந்து கேடுதான், இந்த காக்கைக்கு இருக்கிற அறிவு கூட எனக்கு இல்லையே, இல்லாம போயிடுச்சு, அந்த அளவுக்கு நான் இதாயிட்டேனே, இது கூட எனக்கு செய்ய தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அப்பதான் வந்து உணர்றாரு. அது மட்டும் இல்லாம அவர் ரொம்ப வந்து கவலைக்கு வந்து உள்ளாயிடுறாரு. ஸோ இது எப்ப வருது இந்த உணர்தல் நம்ம செஞ்சது தப்பு அப்படின்றத உணர்ந்ததுக்கு அப்புறமா தான் நம்மளுக்கு வந்து அந்த கவலைப்படுறது, ரொம்ப டீப்பா நம்ம அதுல போறது வந்து அதை ஃபர்ஸ்ட் வந்து உணரணும். ஸோ இது எல்லாத்துக்குமே ஸ்டார்டிங் பாயிண்டா நம்மளோட மனசாட்சி தான் வந்து அமையுது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா ஷீபா அவங்க வந்து அவங்க இணைதெய்வ வழிபாடை வந்து உணர்றாங்க. சாலமன் அவங்க கிட்ட வந்து சில அத்தாட்சிகளை வந்து காமிக்கிறப்போ. ஸோ அவங்க வந்து டிஸ்பிலீவிங் பீப்புளோட தான் வந்து இருக்காங்க. கடவுள்கிட்ட இருந்து திசை திருப்பப்பட்ட ஒரு பெண்மணியாக தான் அவங்க வந்து இருக்காங்க. ஸோ சாலமன் வந்து அவங்க கூப்பிட்றாரு, எங்களோட பேலஸ்க்கு வாங்க அப்படின்னு. அதே மாதிரி அவங்களும் வராங்க. வந்ததுக்கு அப்புறமா இந்த மாளிகைக்குள்ள உள்ள போங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இன்டீரியரை பார்த்துட்டு அவங்க சொல்றாங்க, அது வந்து ஒரு தண்ணி பூல், வாட்டர் பூல் தான் இருக்கு போல அப்படின்னு நினச்சிட்டு அவங்க என்ன சொல்றாங்க, அவங்க ட்ரெஸ்ஸை வந்து லைட்டாக அவங்க வந்து மேலே தூக்குறாங்க, அவங்க கால்கள் வந்து வெளிப்படுது. அதுக்கு வந்து சாலமன் வந்து சொல்றாரு, இல்லை இப்போ இன்டீரியர் நாங்கள் ஃபுல்லாக வந்து பளிங்குனால நாங்கள் வந்து அதை மேவி இருக்கோம், கிறிஸ்டல் வச்சுருக்கோம் ஃபுல்லாக, அதனால உங்களுக்கு அப்படி தெரியுது அப்படின்னு. அப்போ உடனே வந்து அவங்க அந்த பாயிண்ட்ல அவங்க ரியலைஸ் பண்றாங்க, உணர்றாங்க. அதாவது என்னோட ரட்சகரே, நான் என்னோட ஆன்மாவுக்கு வந்து தீங்கு இழைச்சிட்டேன், இப்போ வந்து நான் சாலமனோட கடவுளுக்கு நான் வந்து அடி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷீபாவும் வந்து சப்மிட்டராக மாறிடுறாங்க. ஸோ இதில் வந்து சாலமன் பார்த்தோம் அப்படின்னா, சாலமனே வந்து இந்த உலகம் சார்ந்த விஷயங்கள்ல மூழ்கி போனவரா, அதுக்கு மூழ்கி போனவராக தான் நம்ம முன்னாடி வந்து சாலமன் வந்து பார்க்குறோம். ஸோ அவருக்கு வந்து அதை உணர வைக்கிறதுக்கு அல்லாஹ் வந்து ஒரு டெஸ்ட் கொடுக்குறாங்க. அதுலேருந்து அல்லாஹ் வந்து அவரை காப்பாத்துறாங்க. அவரும் வந்து பாவ மன்னிப்பு கேட்டு அதுக்கு வந்து வருந்தி சீர்திருந்துறாரு. சூரா 38 வசனம் 32 சொல்றாரு. ஸோ சன்னை வந்து போகிற வரைக்கும் நான் வந்து இந்த உலகம் சார்ந்த விஷயங்கள்லயே நான் ரொம்ப வந்து என்ஜாய் பண்ணிட்டு நான் என்னுடைய ரட்சகரை வழிபடுறதை வந்து நான் மறந்துட்டேன். ஸோ அதை என்ஜாய் பண்ணுறதை விட அதில் வந்து மகிழ்ச்சியை காண்றதை விட நான் இதில் வந்து ரொம்ப மூழ்கி போயிட்டேன் அப்படின்றத அவர் உணர்றாரு. அடுத்து டேவிட் வந்து ரெண்டு நபர்களுக்கு நடுவில் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறப்போ அப்போது அவரோட மனசாட்சி வந்து என்ன செய்யுது அப்படின்னா, மனசாட்சி வந்து ஒரு சரியான தீர்ப்பை எடுக்கிறதுக்கு அவருக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. ஸோ அவர் வந்து கடவுள்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்குறாரு. அல்லாவும் வந்து அவங்களுக்கு சரியான தீர்ப்பை எடுக்க வைக்கிறாங்க. அவர் வந்து தீர்ப்பையே சொல்லிடுறாரு. சொன்னதுக்கு அப்புறமா வந்து அவர் ரொம்ப அந்த யோசனையிலேயே வந்து இருக்காரு. நம்ம வந்து சரியானதா சொன்னோமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த இதுலயே வந்து இருக்காரு. ஸோ நம்மளை வந்து அல்லாஹ் வந்து சோதிக்கிறாங்களோ அப்படின்ற இதுலயே அவர் வந்து ரொம்ப யோசனையிலேயே வந்து இருக்காரு. அதுக்கப்புறமா வந்து இல்லை நம்ம இதுல வந்து இவ்வளோ இது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் கிட்ட வந்து பாவ மன்னிப்பு கேட்கிறாரு. அவர் வந்து சிரம் பணிஞ்சு விழுகிறாரு. அல்லாஹ் வந்து அவளை வந்து மன்னிச்சிடுறாங்க. ஸோ ஜோனாவை பார்த்தோம் அப்படின்னா அவர் அப்படிதான் அல்லாஹ் சொல்றப்போ இல்லை நான் வந்து செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து போயிடுறாரு. ஸோ அதன் விளைவா வந்து ஒரு பெரிய மீன் வந்து அவரை முழுங்கிடுது. ஸோ அப்புறமா தான் அவருக்கு உங்க வயிற்றுக்குள்ள போய் மீன் வயிற்றுல உட்காந்து தான் வந்து அவர் வந்து உணர்றாரு. அப்போ அந்த அவரோட தவறு அவர் வந்து அந்த பாயிண்ட்ல தான் அவர் வந்து உணர்றாரு. அப்புறம் அல்லாஹ் கிட்ட வந்து அவர் பாவ மன்னிப்பு கேட்கிறாரு. அவர் வந்து மெடிடேட் பண்றாரு. ஸோ அவர் அந்த மீன் வயிற்றுக்குள்ள உட்காந்து அவர் வந்து மெடிடேட் பண்ணல, அல்லாஹ் கிட்ட பாவ மன்னிப்பு கேட்கல அப்படின்னா அல்லாஹ் என்ன சொல்றாங்க குரான்ல, அவர் வந்து ரிசரக்ஷன் டே வரைக்கும் அவர் வந்து அதுக்குள்ளேயே தான் இருந்திருப்பாரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்ததா கவர்னரோட ஒய்ஃப் அவங்களுக்கு வந்து ஜோசஃபோட இதில் வந்து என்ன உண்மை அப்படின்றது அவங்களுக்கு நல்லாவே வந்து தெரியும். தெரிஞ்சதுக்கப்புறம் ஸோ இவ்வளோ நாள் வந்து அவங்களோட மனசாட்சி அவங்கள உறுத்திக்கிட்டே தான் வந்து இருந்திருக்கு. ஜோசப் வந்து தூக்கி ஜெயிலில் போட்டதுக்கப்புறமா அவர் மேலே எந்த தப்புமே இல்லை, இந்த அம்மா மேலே தான் தப்பு. ஸோ அது வந்து அவங்களுக்கு வந்து உறுத்திக்கிட்டே தான் இருந்திருக்கு. ஸோ கடைசியாக வந்து அவர் ஜோசப் ஜட்ஜு முன்னாடி வந்து கேட்குறப்போ அவங்க வந்து அவங்களோட உண்மையை வந்து ஒத்துக்கிறாங்க, அவங்களோட தவறை வந்து ஒத்துக்கிறாங்க. ஆமாம், சுயமானது வந்து தீங்கிழைக்கக்கூடியதாக தான் வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒத்துக்கிறாங்க. ஜோசப் மேலே எந்த தவறுமே கிடையாது அப்படின்றத அந்த கூட இருந்த பெண்மணிகளும் வந்து அவங்களும் சொல்லிடுறாங்க, இவங்களும் வந்து ஒத்துக்கிறாங்க. ஏன் இவங்க இவ்வளோ நாள் கழிச்சு ஒத்துக்கிறாங்க அப்படின்னா, எல்லார் முன்னாடியும் அது வந்து ரொம்ப பெரிய ஒரு விஷயமா தான் வந்து இருக்கு. ஏன் அவங்க ஒத்துக்கிறாங்க அப்படின்னா, அவங்களோட குற்ற உணர்ச்சியின் விளைவாக தான் அவங்க வந்து ஒத்துக்கிறாங்க. அட்லீஸ்ட் நம்ம நம்மளோட தவறை ஒத்துக்கிட்டு அல்லாஹ் கிட்ட பாவமன்னிப்பு கேட்டால் நம்ம அதுலேருந்து மீண்டு வந்துடலாம் அப்படின்றதுனால தான் வந்து கேட்குறாங்க. ஸோ இந்த ஆர்டிக்கலை வந்து முடிக்கிறதுக்கு முன்னாடி அல்லாஹ் நம்மளுக்கு கொடுத்துருக்க இந்த ரொம்ப ப்ரெஷியஸான ஒரு கிஃப்டை நம்ம வந்து கண்டிப்பாக வந்து முழுசாக அதை வந்து பயன்படுத்திக்கணும். ஸோ என்னதான் வந்து ஃபேரோ அவ்வளோ பெரிய மைட்டி கிங்காக அவன் ரொம்ப வந்து அரோகென்ட்டான ஆளாக இருந்தாலும் அவன் வந்து ஒரு மனிதன் தான் கடைசியில். ஸோ அவன் வாழ்க்கையில் வந்து கண்டிப்பாக அவனுக்கும் வந்து இந்த மாதிரியான தாட்ஸ் எல்லாமே வந்து வந்திருக்கும். நம்ம செய்கிறது சரியா தப்பா அப்படின்றது எல்லாமே வந்து வந்திருக்கும். ஆனால் ஏன் அவன் வந்து தவறான வழியில வந்து போனான் அப்படின்னா, அவனோட ஈகோ இது எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப பெருசாக வந்து நின்றுச்சு. அதை எல்லாத்தையுமே வேற எதையுமே அவனை யோசிக்க விடாம எல்லாத்தையுமே அவனுக்கு வந்து மறைச்சிருச்சு. ஸோ இதுக்கான காரணமாக அங்கே வந்து ஈகோ தான் இருந்திருக்கு. அவனோட கண்களுக்கும் அவனோட மூளைகளுக்கும் வந்து எது உண்மையோ அதை வந்து எட்ட விடாம அவனை வந்து மறைச்சிருச்சு. ஸோ நம்ம மைண்டில் ஏதாச்சும் ஒன்று இருக்குது, ஒரு நம்ம செய்கிற ஒரு விஷயத்துக்கு நம்மளுக்கு ஒரு செகண்ட் தாட் வருது அப்படின்னா அதெல்லாம் நம்மளை வந்து அதை ரீதிங்க் பண்ண வைக்கிறாங்க. அந்த எண்ணத்தை அல்லாஹ் தான் நம்மளுக்கு வந்து கொடுக்குறாங்க. கண்டிப்பாக அது வந்து சரியா தவறா அப்படின்றதுல நம்ம திரும்ப ஒரு மறுபரிசீலனை பண்ணி பார்க்கறதுல ஒன்றுமே ஆகிட்டு போகிறது கிடையாது. அது சரியாக இருந்தால் நம்ம அப்படியே அதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இல்லை தவறாக இருந்துச்சு அப்படின்ற பட்சத்தில் அதை செகண்ட் சான்ஸை நம்ம எடுத்து அதை வந்து மாற்றிக்கலாம். ஸோ நம்ம செய்கிற விஷயங்கள்ல நம்ம சரியாக செய்கிறதுக்கும், நம்மளோட அதை இன்னும் சிறந்த முறையில் செய்கிறதுக்கும், நம்மளோட ஆன்மாவை நம்ம வந்து சுத்திகரிச்சுக்கிறதுக்கும், அல்லாஹ் நம்மளுக்கு உதவக்கூடிய ஒரு வழியாக, நம்மக்கிட்ட சொல்கிறதுக்கு ஒரு வழியாக வந்து இந்த மனசாட்சி அப்படின்றது வந்து இருக்குது.
ஸோ நம்பிக்கையாளர்களாக நம்ம எப்போவுமே வந்து கவலைப்படக்கூடாது. நம்ம வந்து சின்சியராக இருந்தோம் அப்படின்னு சொன்னால், அல்லாஹ் மட்டும் வழிபட்டுட்டு நம்ம சின்சியராக இருந்தோம்னு சொன்னால் கண்டிப்பாக அல்லாஹ் வந்து எந்த ஒரு பாவத்தையும் நம்பிக்கையாளர்களை வந்து செய்யறதுக்கு விட்டுற மாட்டாங்க. அல்லாஹ் வந்து கண்டிப்பாக வந்து அதுலேருந்து நம்மளை டைவர்ட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரி எந்த தீங்கு வர்றதா இருந்தாலும் அல்லாஹ் நம்ம கிட்ட இருந்தால் தான் விலகி வச்சிருவாங்க. நம்மளை சரியான முடிவுகளையும் நம்மளை எடுக்க வைப்பாங்க. ஆனால் கண்டிப்பாக வந்து ஷைத்தான் அவனோட முழு நேர வேலையே வந்து இதாக தான் இருக்கிறனால அவனை ட்ரை பண்ணிக்கிட்டே தான் இருப்பான். நம்மளை வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பான். ஆனால் அவன் செய்கிறத அவன் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பான். ஆனால் நம்ம செய்கிறத நம்ம செஞ்சுக்கிட்டே தான் இருக்கணும். நம்ம எப்பவும் போல் வந்து நம்ம சின்சியராக இருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக ஷைதான் வந்து என்னதான் பண்ணாலும், எப்படி ஆப்ரஹாமுக்கும் அவரோட சன்னுக்கும் வந்து கடைசி நேரத்தில் அல்லாஹ் வந்து அவரோட பையனை வந்து காப்பாற்றினாங்களோ, அதே மாதிரி ஆப்ரஹாமை காப்பாற்றினாங்களோ, கண்டிப்பாக அல்லாஹ் வந்து அதை நம்மளை வந்து ரியலைஸ் பண்ண வைப்பாங்க. எந்த ஒரு பாவத்தையும் நம்மளை செஞ்சிட வந்து விட மாட்டாங்க. ஆனால் இதுக்கான எல்லாத்துக்கான மூல காரணமாக என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால், நம்ம முதல்ல நம்மளோட செயல்கள் மீது நம்ம கவனமாக இருக்கணும். அல்லாஹ் மீது எப்பவுமே பயபக்தியோடு இருக்கணும். அவரோட உதவியை நாடினவங்களா எப்பவுமே இருக்கணும். எந்த விஷயம் செய்யும் போதும் அல்லாஹ் கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிட்டு வந்து நம்ம செய்யணும். அதே மாதிரி நம்ம வருந்தி சீர்திருந்தி ஒவ்வொரு விஷயத்துக்கும் அல்லாஹ்வோட வழிகாட்டலை நம்ம வந்து கேட்டுட்டே இருந்தோம் அப்படின்னு சொன்னால், நம்ம எல்லாரும் ஆசைப்படக்கூடிய ரொம்ப அழகிய தங்குமிடமான அல்லாஹ் கிட்ட அந்த சொர்க்கத்தை வந்து நம்ம சென்றடையலாம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த ஆர்டிக்கிளோட ஆத்தர் பேர் வந்து ஹீனா, மும்பைலேருந்து, இந்தியாவிலேருந்து தான் எழுதியிருக்காங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.